நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மீண்டும் விதிமீறிய கட்டிடங்கள் அதிகரிப்பு. நீலகிரி மாவட்டத்தில் கட்டிடங்கள் கட்ட உயர்நீதிமன்றம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக நிலச்சரிவு பகுதிகளில் கட்டுமான பணிகள் கட்டவும், பொக்லைன் பயன்படுத்தி பாறைகளை உடைக்கவும் தடை விதிக்கப்பட்டு தற்பொழுது அமலில் உள்ளது. மேலும் சுமார் 1863 கட்டிடங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தற்பொழுது 2.5 ஆண்டுகளில் மீண்டும் கட்டிடங்களின் எண்ணிக்கை அதிகரித்து தற்பொழுது 2631 கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும், இந்த கட்டிடங்கள் அனைத்தும் நகராட்சியிடம் முறையாக அனுமதி வாங்காமலும் நிலச்சரிவு மற்றும் ஆற்றோரங்கள், நகராட்சி இடங்கள் போன்ற இடங்களில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் குறிப்பாக புரூக்லாண்ட்ஸ், அட்டடி, உழவர் சந்தை, மாடல் ஹவுஸ், பழைய மருத்துவமனை, ஓட்டுப்பட்டறை, வண்ணாரப்பேட்டை போன்ற பகுதிகளில் கட்டிடங்கள் அதிகரித்துள்ளது. இது மட்டுமில்லாமல் புதியதாக கட்டப்படும் கட்டிடங்களுக்கு ஆன்லைன் மூலமாக மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி பெற பதிவு செய்யப்பட்டுள்ளது. புவியியல் துறை, வேளாண் துறை மற்றும் வனத்துறையிடம் அனுமதி பெறப்பட்ட பிறகு குன்னூர் நகராட்சியிடம் அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் 36 கட்டிடங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டு இந்த கட்டிடங்கள் கட்ட குன்னூர் நகராட்சிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் சம்பந்தப்பட்ட உரிமையாளர்களுக்கு கட்டிடம் கட்ட உரிய ஆவணங்களை குன்னூர் நகராட்சி வழங்காமல் இழுத்தடிப்பதாக புகார் எழுந்துள்ளது. மேலும் ஒரு சில கட்சி நிர்வாகிகள் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் இவர்களிடம் மிரட்டி பணம் கேட்பதாகவும் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் விதிமீறிய கட்டிடங்களுக்கு அபராதம் விதிப்பதாக வசூலும் நடைபெற்று வருகிறது. மேலும் விதிமீறிய கட்டிடங்களுக்கு அபராதம் விதிப்பதாக நகரத்திட்ட அலுவலர் மூலமாக வசூல் வேட்டையும் நடைபெற்று வருவதாக புகார் எழுந்துள்ளது. மாநிலத்தின் பிற பகுதிகளில் உள்ளதைப் போன்று கட்டிடங்கள் கட்ட ஆன்லைன் அனுமதி அளித்தால் நேரடியாக சம்பந்தப்பட்ட உரிமையாளரிடமே ஆவணங்கள் வந்து சேரும் வகையில் செயல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசிடம் நீலகிரி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.